Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் டிசைரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் டிசைர் மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா VXI variant தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 55,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 10/4/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரிவர்ஸ் சென்சார் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ஏர் பேக் வந்துடும் இருக்காங்க, ABS வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு, ரிமோட் லாக் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. TN 47 AL 5204 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. VXI variant தான், ரெண்டு ஓனர் வந்துடும் இருக்காங்க. 2019 மாடல். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை.